வேறு லெவலில் சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, சேனலுக்கு நிறைய ஆதரவு வந்துட்டாங்க. துர்கா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இனிமேட்டு இதெல்லாம் சரி வராதுன்னு சொல்லிட்டு அதிகாரியை வந்து பார்க்க வராங்க. என்ன ஆச்சு மேடம்? என் புருஷனை காணும், நான் இது மாதிரி எழுதி கொடுத்துட்டு வரலான்னு பார்த்தேன். என்ன நடந்துச்சு? எப்போ காணோம்? எங்கள் அம்மாவை வந்து பார்த்துட்டு வரேன்னு சொன்னார், கடைசியில் வந்து காணோம். பஞ்சாயத்தில் நடந்த விஷயத்தெல்லாம் எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல எங்கள் அம்மா இருந்ததுக்கான என்னென்ன தகவல் வந்து நம்ம துர்காவுக்கு வந்து தெரியுமோ அது எல்லாத்தையும் பேப்பரில் வந்து எழுதி வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் வாசிச்சு பார்க்குறாங்க. நீங்கள் சொல்கிறத பார்த்தா இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்கள் அம்மா தான் காரணம். சரி வரோன்னு சொல்லிட்டு துர்கா வேக வேகமாக வந்து அவங்க அதிகாரியோட வந்து வீட்டுக்கு வந்து இறங்குறாங்க. அப்போன்னு பார்த்து நான்லாம் வீட்டுக்குள்ளே போக முடியாது, நீங்கள் போய் அழைச்சிட்டு போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு உள்ளே வந்து போகிறாங்க. கார்த்திலேருந்து எல்லோரும் இருக்காங்க. என்ன பண்ணுன்னு தெரில. அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க. துர்கா வந்து அவசரப்பட மாட்டாங்கன்னு தான் நினச்சா, என்னது இப்படியெல்லாம் நடந்து போச்சுன்னு ரேவதி ஒரு பக்கம் யோசிக்கிறப்ப, சாமுண்டேஸ்வரி மேடம் நீங்கள் வாங்க இங்கேருந்து போகலாம், நான் எதுக்கு வரணும், நீங்கள் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி இருப்பீங்களோன்னு உங்கள் பொண்ணு வந்து சந்தேகப்பட்டு எழுதி கொடுத்துருக்கா. அதுபடி பார்த்தா அங்கே எல்லா விதமான ஆதாரமும் இருக்குது. இதை விட்டால் வேறு வழி இல்லை. நீங்கள் பெரிய ஆள் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, நீங்கள் எங்களுக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நான் வரேன், எனக்கு கவலையே இல்லை, ஏன்னா என் பக்கம் வந்து உண்மை இருக்குது, அதுதான் நியாயமான விஷயங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து திகைச்சு போய் நிற்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்குது அத்தையை சுற்றி, அது மட்டும் என்ன ஏதுன்னு தெரியுது. இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு தெரிஞ்சாதானப்பா நம்ம என்ன ஏதுன்னு யோசிக்க முடியும். நவீன் அப்படி எங்கே தான் போனா ஒன்றும் புரியலையே. இதுக்கு பின்னாடி சிவனாண்டி தான் இருக்கான்னு தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் இது எல்லாத்தையும் நிரூபிக்கணும்னா எப்படி நிரூபிக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம கார்த்தி வந்து கேட்குறாங்க, சார் இது எல்லாம் திட்டமிட்ட சதி சதின்னு சொல்லலாம் நீங்கள், ஆனால் புகார் கொடுத்தது இவங்களோட பொண்ணு. நானும் வந்து விசாரித்து பார்த்தேன், நவீன் மேலே இவங்களும் கொஞ்சம் காட்டமாக தான் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஆஃபீஸில் போய் விசாரித்தப்ப இவங்கள தான் கடைசியாக பார்க்க வந்திருக்காங்க. இவங்க கண்ணாப்பண்ணா திட்டினதாகவும் நாலஞ்சு பேர் வந்து சொல்கிறாங்க. என்னால் எதுவுமே பண்ண முடியாது, விடுங்க மாப்பிள்ள, உண்மை ஜெயிக்கும், எனக்கு கவலையே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறப்ப இந்த தகவல் வந்து சந்திராக்கு நல்லாவே தெரியுது. இருப்பினும் அவங்க நல்ல விதமாக பேசணும்னு சொல்லிட்டு எங்கள் அக்காவெல்லாம் ரொம்பவே வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்லி ஐஸ் வச்சு பேசுகிறாங்க. எங்கள் அக்காவை இங்கேருந்து அழைச்சிட்டு போகவே கூடாது, உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தான்னு சொல்லி இருக்கிற பிரச்சனையை பெருசாகணும்னு சந்திரா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கார்த்தி வந்து தெரிஞ்சுக்கிட்டு, சும்மானு இருக்கீங்களா சாமுண்டீஸ்வரி அத்தை, நீங்கள் போங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு அதிகாரி அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்து போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல இது எல்லாத்தையும் வந்து பார்த்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சந்திரா ஃபீல் பண்ணுறாங்க, அக்கா நீ போயிட்டேன்னா நாங்கள் எல்லோரும் என்னக்கா பண்ணுவோம், சின்னத்தை அவங்க வந்துடுவாங்க, ஓவராக வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக வந்து சொன்னோன்னே, இவன் என்ன சந்தர்ப்பத்தை எல்லாத்தையும் நடிக்கவே விட மாட்டேங்கிறானே அப்படின்னு சந்திரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க.
ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்குது, அது மட்டும் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும் ராஜா அப்படின்னு மயில் வாகனம் சொல்லிட்டு இருக்கிறப்ப கார் எடுத்துகிட்டு பின்னாடியே வந்து ஒட்டுமொத்த குடும்பம் வந்து போகிறாங்க. துர்கா, என்ன துர்கா அவசரப்பட்டுட்டியே? மாமா நான் அவசரம்லாம் படல, எனக்கான நியாயம் நீங்கள் தருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, உங்களுக்கான நேரத்தை கொடுத்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் நவீன் எங்கே இருக்கான்னு உங்களுக்கும் தெரியல. அப்போ நான் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்குறது தானே நியாயமாக இருக்கும். இன்னமும் நீ உங்கள் அம்மாவை புரிஞ்சுக்கலனா என்ன செய்யறதுன்னு தெரில. எனக்கு நவீன் வேணும், அவ்வளோதான், மற்றபடி எதுவுமே எனக்கு தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. துர்கா சொன்னதையே, என்னப்பா அது துர்கா சொன்னதையே சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அதிகாரிங்க சாமுண்டேஸ்வரியை அவங்க இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. மேடம் நீங்கள் இப்போதைக்கு உள்ளே இருங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னா ஒரு ரூம் கதவை திறக்கிறாங்க. அப்படியே வந்து போனதுக்கப்புறமேட்டுக்கு பூட்டு வந்து வெளியில் பூட்டிடுறாங்க. என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு சுத்தமாக தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம சந்திரா. அக்கா நான் எப்படி இருந்தாலும் உன்னை கூட்டிகிட்டு வந்துடுவேங்க்கா, நீ எதுக்கும் கவலைப்படாதுன்னு சொல்கிறப்ப கார்த்தி வந்து போகிறாங்க. உண்மை நிச்சயம் வெல்லும். ஆமாம் மாப்பிள்ள நீங்கள் இருக்கீங்க, மயில்வாகனம் இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்களா என்ன? எனக்கு கவலை இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல குடும்பத்தை நல்ல விதமாக பார்த்துக்கங்க. இது எல்லாத்துக்கும் பின்னாடி அந்த சிவனாண்டி தான் இருக்கான். ஏன்னா நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். அதை மட்டும் யோசிக்கணும். என் பொண்ணை வச்சு எனக்கு எதிராக வந்து காயினை ஊற்றிட்டானே அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என் பொண்ணு எப்படி இதெல்லாம் நம்பினான் தான் தெரியலங்கிற மாதிரி உச்சக்கட்ட பரபரப்பில் வந்து பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து சந்திரா வந்து கார்த்தி முன்னாடி வந்து பேசுகிறாங்க. என்னப்பா இது எல்லாத்துக்கும் காரணம் யார் என்ன ஏதுன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, இது எல்லாத்துக்கும் யார் காரணம்? அடியேன் தான். என் புருஷனை அவன் அடிப்பான், அதுக்காக தான்ப்பா அவனை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிச்சயம் அவன் எங்கே இருக்கான்னு தெரியும், ஆனால் நான் சொல்ல மாட்டேன். எங்கள் அக்காவை இப்போ உள்ளே இருக்கா, பார்க்குறதுக்கு எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாக இருக்குது. உங்கள் அக்காவை பழி வாங்கணும்னு இத்தனை நாளாக நீங்கள் வந்து காத்துக்கிட்டு இருந்தீங்களே, அது போதாதா? இன்னமும் ஏங்க இப்படியெல்லாம் திருந்தாமல் இருக்கீங்க? இவங்கெல்லாம் திருந்துவாங்கன்னு நினச்சி நம்மலாம் பேசுனா அது நம்ம தான்ப்பா வந்து எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியல. இவங்கெல்லாம் திருந்துறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை, வர கோவத்துக்கு அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து திட்டுறாங்க. உங்களுக்கெல்லாம் வந்து விசுவாசியாக வந்து உங்கள் அக்கா இருக்காங்க, உங்களெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது என்னடா ஓவராக வந்து பேசிக்கிட்டு இருக்க, பேச வேண்டிய இடத்துல பேசி தான் அவன், நீங்கள்லாம் வந்து உண்மையெல்லாம் கண்டுபிடிக்க போகிறோம், கண்டுபிடிச்சி இனிமேட்டு உங்களுக்கு ஐயோ பாவம்னு நினச்சோம்ல அது எதையுமே இனிமேட்டு தரமாட்டோம். அதெல்லாம் இருக்கட்டும், நவீன முதல்ல கண்டுபிடிக்கிற வழியை பாருங்கடா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. துர்கா கிட்டலாம் போய் பேசி இது மாதிரிலாம் வாபஸ் வாங்கலாம் சொல்லாத, நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்கிறப்ப துர்கா வந்து பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. சார் எனக்கான உண்மையை கண்டுபிடிச்சி தருவீங்களே, கண்டுபிடிச்சி தருவேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை பார்த்து முறைச்சிட்டு அப்படியே வெளில வரப்ப துர்கா நீ போய் இப்படியெல்லாம் பண்ணலாமான்னு சொல்லி துர்கா கிட்ட அப்படியே செம்மையாக வந்து சந்திரா வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறா, அங்கே ஒரு மாதிரி பேசுகிறா. இப்போ துர்கா கிட்ட நம்ம போய் பேசினா சரி வராது, அதனால் அமைதியாக நிற்கிறத தவிர நமக்கு வேறு வழியே இல்லை. நமக்கு இப்போதைக்கு நம்ம நவீனை வந்து கண்டுபிடிக்கணும், அது மட்டும்தான் ஒரே வழிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன் துர்கா இப்படியெல்லாம் பண்ணிட்ட, அம்மா உன்னை எப்படியெல்லாம் வந்து வளர்த்துருப்பாங்க, நீ கேட்டது எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லி நல்ல விதமாக தானே பார்த்துக்கிட்டாங்க, இப்படி எங்கள் அக்காவுக்கு ஒரு நிலைமையை கொண்டு வந்துட்டியேன்னு சொல்லி அந்த இடத்துல செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணுறப்ப கார்த்திக் வந்து செம்மையாக வந்து கோவம் வருது. இனிமேட்டு இங்கே நின்னுனா எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில, சரி வாப்பா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன உனக்கு கொஞ்சம் கோவம் வருதா, இப்போதைக்கு உன்னால் எதுவுமே பண்ண முடியாதுப்பா சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த தகவலை எல்லாத்துக்கும் சிவனாண்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவங்க மாமா கிட்டேயும் முத்துவேலுக்கிட்டேயும் எப்படியோ சாமுண்டேஸ்வரியை உள்ளே போக வச்சாச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்தான். நம்ம எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்த கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா ராஜாவும் மயில் வாகனமும் சேர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்த மாற்றலாம். ஏமா எந்த விஷயத்த வேணாலும் மாற்றலாம், ஆனால் இந்த விஷயத்த எப்படி மாற்ற முடியும்? இதில் தான் என் மருமக சூப்பராக வந்து கெட்டிக்காரத்தனமாக வந்து திட்டம் போட்டிருக்காளே, இதை யாராலையும் மாற்ற முடியாது. ஆமாம் மாமா, ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம சாமுண்டேஸ்வரி தாங்கிற விஷயத்த துர்காவுக்கு நிரூபிச்சிட்டேன்னா போதும், மற்றபடி நம்ம கவலையே பட தேவையில்ல. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணோம், எதுவும் பண்ண வேணாம், ஆனால் இது மட்டும் பண்ணுறதுக்கு என்கிட்ட இன்னொரு திட்டம் இருக்குன்னு அவங்க மாமா கிட்டேயும் புருஷன்கிட்டையும் வந்து ரகசியமாக வந்து பேசுகிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக வந்து முடிச்சிருக்காங்க. இது ரொம்ப பெரிய சதி திட்டம். இதுலேருந்து நம்ம நவீனை எப்படி மீட்டெடுக்க போகிறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் சந்திரா தானே. நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லி சந்திராவை எப்படி இருந்தாலும் வீட்டை விட்டு துரத்துறதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.